வணக்க நண்பர்களே கொடையாளிப்பட்டி அப்படின்னு ஒரு ஊர் அந்த ஊரில் வந்து கொடையாளிகள் நிறைந்த ஊர் அதனால தான் அந்த ஊருக்கு கொடையாளிப்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு பேரே வந்துருச்சு அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பெரிய பெரிய பணக்காரங்களாக தான் இருப்பாங்க அந்த ஊரில் பணத்துக்கு பஞ்சமே இல்லை அதே மாதிரி அந்த ஊரில் விவசாயம்தான் இப்போ நிறைய பேர் இப்போ தான் பண்ணுவாங்க அந்த ஊரில் வந்து யார் வந்து என்ன உதவி கேட்டாலும் இல்லைன்னே சொல்லவே மாட்டாங்க அவங்களுக்கு எந்த உதவியாக இருந்தாலும் செய்வாங்க பண உதவியாக இருந்தால் அவங்களுக்கு வந்து பாண்டு பத்திரம் இந்த மாதிரி யாருமே வந்து உத்தரவாதம் இல்லாமல் உடனே கொடுத்து உதவி செய்வாங்க அந்த மாதிரி கொடையாளிகள் நிறைந்த ஊர் அந்த ஊர் அந்த ஊருக்கு பக்கத்து ஊர் ஒரு ஊர் இருக்குது அந்த ஊரில் ஒருத்தருக்கு வந்து ரொம்ப கஷ்டம் உடனே அவருக்கு வந்து பணம் தேவைப்படுது அவரும் வந்து அந்த ஊரில் சொந்த பந்தம் அவருக்கு தேவையான சொந்த பந்தம் எல்லாத்துக்கிட்டே கேட்டு பார்க்குறாரு ஒருத்தர் கூட பணம் அவருக்கு தரவே இல்லை அந்த ஊரே ரவுண்ட் அடித்து வந்துட்டார் அவருக்கு பணம் கிடைக்கவே இல்லை அதுக்கப்புறம் என்னடா பண்ணுறது நம்மளுக்கு வந்து அர்ஜெண்ட்டாக பணம் தேவைப்படுது ரொம்ப கஷ்டமாக இருக்குது நம்மளுக்கு பணம் தேவையே இந்த ஊரில் என்னடா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி கூட செய்ய மாட்டேன்றாங்க இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு ஓரமாக உக்காந்து இருக்கிறாரு புலம்புனத பார்த்துட்டு இன்னொருத்தர் வந்து அவர்கிட்ட சொல்கிறாரு தம்பி உனக்கு வந்து பணம் தானே தேவைப்படுது நம்ம ஊரில் யாருமே தரமாட்டாங்க நம்ம ஊருக்கு பக்கத்தில் கொடையாளிப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது நீ அங்கே போய் யாரை கேட்டாலும் பணம் தருவாங்க உன்னுடைய கஷ்டத்தை நீ சொன்னால் அவங்க வந்து உடனே உனக்கிட்ட எந்த ஒரு பாண்டு பத்திரம் உத்தரவாதம் எதுவுமே இல்லாமல் உனக்கு வந்து பணம் தருவாங்க நீ அங்கே போய் கேட்டு பார்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு உடனே அப்படியே அங்கே யா ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊருக்கு இவன் அப்படியே பொடினடியாகவே நடந்தே போகிறான் போயிட்டே இருக்கும்போது அந்த ஊருடைய வந்து எல்லாம் வருது வந்ததுமே வந்து போர்டு இருக்குது கொடியாளிப்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு செப்பா ஒரு வழியாக ஊரை வந்துட்டோம்டா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் போயிட்டுருக்கான் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கான் ரெண்டு பக்கமும் வந்து விவசாயம் வந்து படு ஜோராக நடந்துக்கிட்டு இருக்குது ஒருத்தர் உழுதுகிட்ருக்கிறாங்க ஒருத்தங்க வந்து நாற்று நட்டுக்கிட்டு இருக்காங்க ஒருத்தவங்க பயிர் பிடிங்கிட்டு இருக்காங்க ஒருத்தங்க நெல் அறுத்துக்கிட்டு இருக்காங்க இந்த மாதிரி வந்து வயலில் எல்லாருமே வந்து நிறைய பேர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அவ்வளோ மும்புரமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இதை பார்த்ததும் அவனுக்கு சந்தோஷம் ஆகிடுச்சி ஓஹோ இந்த ஊரில் வந்து விவசாயம் வந்து நல்லா இருக்க மாட்டேங்குது ஜோராக அதனால தான் இந்த ஊரில் எல்லாருமே பணக்காரங்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை சத்து நேரம் நின்று வேடிக்கை பார்க்குறான் அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது ஒருத்தனுக்கு அந்த வயலில் வேலை செஞ்சுட்டு இருக்க ஒருத்தனுக்கு வந்து பாம்பு கொத்திப்பிச்சு பாம்பு கொத்தினதும் ஐயோ என்ன பாம்பு கொத்திப்பிச்சு அப்படின்னு சொல்லி கத்துறான் கற்றுனதும் அங்கே வேலை செஞ்சவங்க எல்லாருமே ஓடி வந்து அவனுக்கு செய்ய வேண்டிய முதல் உதவி எல்லாத்தையுமே செய்கிறாங்க செஞ்சு பார்த்ததும் அவன் அப்பயும் வந்து பிழைக்கவே இல்லை விஷம் வந்து உடம்பு ஃபுல்லாக பரவி வந்து அவன் அந்த இடத்துல செத்து போயிடுறான் செத்ததுமே வந்து மற்ற எல்லாேருமே வந்து என்ன செய்கிறாங்கன்னா இவனை தூக்கி அப்படியே வயல் ஓரத்தில் போட்டுட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க இதை பார்த்ததும் அவனுக்கு ஷாக் ஷாக்காயிடுச்சு என்னடா ஒரு உயிர் அனாமத்தாக செத்து போயிடுச்சு இது இவங்க என்னடானா தூக்கி ஓரம் போட்டுட்டு அவங்க வேலை மறுபடியும் வேலையை பார்க்குறாங்களே அப்படின்னு ஒருத்தர் கூட அழுவும் இல்லை எதுவும் செய்யவும் இல்லை மறுபடியும் எப்பவும் போல அவங்க வேலையை பார்க்குறாங்களே என்னடா இது ஆச்சரியம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வாயடிச்சு போய் அப்படியே நிற்கிறான் அப்போ வந்து அந்த அந்த வயலில் வேலை செய்கிற இன்னொருத்தர் வந்து அந்த கடங்கேக்க வந்தவன்கிட்ட சொல்கிறாரு தம்பி இப்போ வந்து பாம்பு கடைச்சி செத்து போனோடைய சொந்தக்காரன் வந்து இவனுக்கு சோறு எடுத்துக்கிட்டு வருவான் வர வழி நீங்கள் போகிற வழியில் அவனுக்கிட்ட சொல்லி கொடுங்க உன்னோடைய சொந்தக்காரர் வந்து பாம்பு கரைச்சு செத்துவிட்டாரு அப்படின்னு சொல்லி தம்பி அப்படின்னு சொல்கிறாரு அவர் இவனும் ஐயா அப்படின்னு சொல்லிவிட்டு மனசில் ஏதோ ஒரு இது மாதிரி நினச்சிக்கிட்டே போகிறான் என்னடா ஊர் இது இப்படி இருக்குது இந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே போயிட்டே இருக்கிறான் சரி நம்ம கடங்காக வந்தோம் நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டே இருக்கும்போது அவன் போனோடைய சொந்தக்காரன் சோறு தூக்குச்சட்டியில் சோறு எடுத்துக்கிட்டு வரான் வந்துகிட்ருக்கும் போது அவனுக்கிட்ட சொல்கிறான் இந்த மாதிரி உன்னுடைய சொந்தக்காரரு நீ சோறு எடுத்துகிட்டு போறியில அவர் வந்து பாம்பு கறிச்சு செத்துப்பிட்டாருங்க அவங்க சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான் சொன்னதுமே சரி அப்படியா அப்புடின்னு சொல்லிவிட்டு அவன் உடனே ரோட்டு வாரத்தில் இருக்கிற மரத்த நிழலில் உக்காந்து செத்து போனவனுக்கு கொண்டு வந்த சோத்தை இவன் பிள்ளாத்தையும் சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஊருக்கு போய் இவன் வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறான் இதை பார்த்தது இவனுக்கு இன்னும் ஒரு ஆச்சரியம் ஆயிடுச்சு அடப்பாவே இல்லை சொந்தக்காரன்னு சொல்கிறானே இவன் கூட ஒரு சொட்டு கண்டு தண்ணி கூடாத அழுவாத பாட்டுக்கு அவனுக்கு கொண்டு அந்த சொத்தை இவன் தின்னுவிட்டு இம்பாட்டுக்கு போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு என்னடா ஊர் இது அப்படின்னு சொல்லிவிட்டு ஆச்சரியத்தில் சரி இது வந்து நம்ம வந்த வேலையை முடிச்சுட்டு இது ஏன் அந்த மாரி இந்த ஊரில் நடக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்காத போகக்கூடாது இந்த ஊரை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு மனசில் வச்சுக்கிட்டு ஊருக்குள்ளே போகிறான் அதேமாரி ஊருக்குள்ளே போனதும் ஒரு பெரிய பண்ணைத்தர தர பார்க்குறான் பார்த்ததுமே வந்து அவர்கிட்ட விஷயத்த சொல்கிறான் ஐயா எனக்கு இந்த மாரி ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கய்யா எனக்கு வந்து பண உதவி வேணுங்கய்யா நீங்கள் வந்து தானமாக கொடுத்தாலும் சரி இல்லை கடனாக கொடுத்தாலும் சரி நீ நீ நான் நீங்கள் எப்படி கொடுத்தாலும் சரி நான் வந்து கரெக்டாக கொடுத்துருவாங்க ஐயா அப்படின்னு சொல்லி சொல்கிறான் சொன்னதுமே வந்து அந்த பண்ணைத்தாரை எதுவுமே கேட்கல என்ன ஊருப்பா அப்படின்னு மட்டும் கேட்குறாரு நான் அந்தமாரி பக்கத்து ஊருங்க ஐயா அப்படின்னு சொல்கிறீ சொல் சொல்கிறான் சொன்னதுமே வந்து அவன் கேட்ட பணத்தை வந்து உடனே எடுத்து கொடுத்துட்றாரு டக்குன்னு எடுத்து கொடுத்ததுமே இவன் பணத்தை வாங்கிட்டு கம்முன்னு போக வேண்டியதானே ஆனால் இவன் போகல அந்த டவுட்டை வந்து அந்த பெரிய பண்ணைத்தார்கிட்ட கேட்குறான் ஐயா நான் வந்துக்கிட்டு இருந்தேன் உங்கள் ஊரில் வயல் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்போ வந்து ஒருத்தனுக்கு பாம்பு கடித்து செத்து போயிட்டான் அவனை தூக்கி எல்லாமே ஓரம் போட்டுட்டு மறுபடியும் அவங்க வேலையை பார்க்குறாங்க ஐயா அழுவில்ல ஒன்று கூட செய்யலை ஒரு புணத்தை போட்டுட்டு அப்படியே அவங்க வேலை செய்கிறாங்க அவன் சொந்தக்காரன் சோறு கொண்டு வருவான் அவனுக்கிட்ட பாம்பு கடிச்சு செத்துவிட்டான்னு சொல்லிவிடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நான் சொன்னேன் அவனும் இவனுக்கு கொண்டு வந்த சோத்தை வந்து அவனையும் திருப்பிட்டு திருப்பி அவன் வேலையை பார்க்குறதுக்கு அவன் போயிட்டாங்க ஐயா என்னங்கய்யா ஒரு உயிருக்கு மதிப்பு இவ்வளோதானம் கொடுப்பீங்க இந்த ஊரில் என்னங்கையா பேர் கொடைவாலி நல்லா பணக்காரங்களாக இருக்கிறீங்க ஆனால் ஒரு உயிர் போயிடுச்சுன்னா அதை வந்து என்ன செய்யணுன்னு உங்களுக்கு தெரியலங்கய்யா ஐயா நடக்குது இந்த ஊரில் அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான் இன் நீங்கள் இந்தமாரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த பனைத்தார் என்ன தெரியுமா சொல்கிறாரு தம்பி நாங்கள் வந்து ஏன் அந்த புணத்தை தூக்கி ஓரம் போட்டு நாங்கள் வேலையை பார்த்தோம்னா நாங்கள் வேலை கீழே எல்லாத்தையும் முடிச்சுட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வரும் பொழுது அந்த புணத்தை எடுத்துகிட்டு வந்து நல்லபடியாக அடக்கம் செஞ்சுருவோம் நாங்கள் வந்து பெரிய ஆடம்பரம்லாம் செய்ய மாட்டோம் எங்களுக்கு முக்கியம் வந்து எங்கள் வேலை தான் அப்புடின்னு சொல்லி சொல்கிறாரு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அந்த க கடங்கேற்க வந்தவன்ட்ட அந்த பையன்ட்ட கேட்குறாரு ஏன் உங்கள் ஊரில் வந்து யாராச்சும் விட்டாங்கன்னா நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லி அந்த பண்ணையார் கேட்குறாரு அதுக்கு அந்த கடன் வந்த பையன் என்ன தெரியுமா சொல்கிறான் எங்கள் ஊர்லலாம் வந்து நாங்கள் பணத்தை தூக்கவே விட மாட்டோம் கட்டி பிடிச்சி புரண்டு அழுது புலம்பி தீர்த்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு ஸோ நான் அந்த பையன் சொல்கிறான் சொன்னதுமே இந்த பண்ணையார் என்ன செய்கிறாருன்னா உடனே வந்து அந்த பையன்கிட்ட கொடுத்த பணத்தை லவ்குனு பிடுங்கிக்கிறாரு பிடுங்கினதும் இவன் அப்படியே ஷாக் ஆகிட்டான் என்னங்கய்யா பணத்தை கொடுத்த பணத்தை பிடிங்கிக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறான் அதுக்கு அவர் என்ன சொல்லுமா சொல்கிறாரு தம்பி நீங்கள் பணத்தையே வந்து கட்டி பிடிச்சி கதிரி அழுது புரண்டு கிரெண்டு உருண்டு பணத்தையே தூக்க விட மாட்டேன்றீங்க அப்போ நான் கொடுத்த பணத்தை மட்டும் நீங்கள் எப்படி கொடுப்பீங்க உங்களுக்கு பணம் கிடையாது நீங்கள் அந்த நீங்களும் அந்த ஊரை சேர்ந்தவங்க தானே நீங்கள் எப்படி தருவீங்க நீங்கள் போய்ட்டு வரலாம் உங்களுக்கு பணம் கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டாரு இது வந்து ஒரு வேடிக்கையான கதையாக இருந்தாலும் இந்த கதையில் வந்து ஒரு உண்மை இருக்குது என்ன உண்மைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பணம் குணம் இதை இரண்டுமே யாருமே அவ்வளோ சுலபமாக விட்டு கொடுக்க மனம் வருவதே இல்லை இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை இந்த இந்த ஒரு பதிவை வந்து ஒரு நண்பர் முகநூல் பக்கத்தில் வந்து பதிவிட்டு இந்த பதிவு வந்து ஒரு அருமையான பதிவு தான் இந்த பதிவு பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அப்படியே நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்